ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் எட்டு தளங்களுடன் கூடிய புதிய தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக கட்டிடத்தை தமிழக முதல்வர் காணொளி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டினார். தாம்பரம் மாநகர காவல்துறைக்கென புதிய அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை தமிழக முதல்வர் காணொளி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் காந்தி சாலையில் புதிய காவல் ஆணையரக கட்டிடம் அமைய உள்ளது. சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் எட்டு தளங்களை கொண்ட பிரம்மாண்டமான கட்டிடமாக இது கட்டப்பட உள்ளது. இதனை தலைமை செயலகத்தில் இருந்து முதல்வர் இப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியதை தொடர்ந்து தாம்பரம் காந்தி சாலை வளாகத்தில் சிறப்பு விழா நடைபெற்றது. இதில் தாம்பரம் இணை ஆணையர் ஜெயலட்சுமி மற்றும் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் தாம்பரம் மாநகர காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள், காவல் அலுவலர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதிய கட்டிடம் கட்டி முடிக்கப்படும் பட்சத்தில் தாம்பரம் மாநகர காவல்துறையின் நிர்வாக பணிகள் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு சிறந்த சேவை வழங்க வழிவகை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.